Praise the Lord. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் அறுபத்தி மூன்று எட்டிலே நாம் இப்படி வாசிக்கிறோம், என் ஆத்துமா உம்மை தொடர்ந்து பற்றி கொண்டிருக்கிறதோ, உமது வலதுகரம் என்னை தாங்குகிறது. பிரியமான தேவஜனங்களே, இங்கு சங்கீதக்காரன் சொல்லுகிறான், ஆண்டவருடைய வலதுகரம் என்னை தாங்குகிறது. இந்த காலை வேளையில இந்த சத்தத்தை கேட்கிற உங்களை ஒவ்வொருவரையும் தாங்கி பிடிக்கிற வலதுகரம் உண்டு என்பதை ஆண்டவர் காலை வேளையில நினைவுபடுத்துகிறார். ஏசாயா தீர்க்கதரிசி நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரத்திலே பத்தாம் வசனத்தில் இப்படி சொல்ல, என் நீதியின் வலதுகரத்தினாலே நான் உன்னை தாங்குவேன், நீ பயப்படாதே தேவ பிள்ளையே, நீ பயப்படாதே. ஆண்டவருடைய வலதுகரம் உன்னை தாங்கும், ஆண்டவருடைய வலதுகரம் உன்னை தாங்கி பிடிக்கும். நீ செய்ய வேண்டிய காரியம், உன் ஆத்துமா தொடர்ந்து அவரை பற்றி கொண்டிருக்கும் என்றால், உன்னுடைய ஆத்துமா தொடர்ந்து அவர் மேல் வாஞ்சியாயிருக்கும் என்றால், மானானது நீரோடையை வாஞ்சித்து கதறுவது போல என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது என்று சங்கீதக்காரன் இந்த சங்கீதத்தில் சொல்லுவது போல நம்முடைய ஆத்துமா அவரை தொடர்ந்து பற்றி கொண்டிருக்கும் என்றால் அவருடைய வலதுகரம், தெய்வத்துடைய வலதுகரம் உங்களை தாங்கி பிடிக்கும். விசுவாசிக்கிறவர்கள் ஆமேன் என்று சொல்லி ஏற்றெடுங்க. இந்த காலை வேளையில அவருடைய வலதுகரம் உங்களை தாங்கும். நான் தாங்குவேன், நான் தப்புவிப்பேன், நான் விடுவிப்பேன். ஆண்டவருடைய வலதுகரம் பராக்கிரமம் செய்யும். ஆண்டவருடைய வலதுகரம் இந்த காலை வேளையில உங்களை ஆசீர்வதிக்கும், உங்களை தாங்கும், உங்களை தப்புவிக்கும், உங்களை விடுவிக்கும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.